மற்றுமொரு முக்கிய செய்தி, திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் அரசு நிகழ்ச்சிகளின் விளம்பர செலவுக்கான செலவுகள் குறித்த அறிக்கை வெளியானது. 2021, 2022 ஆண்டில் சுமார் 70 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் மட்டும் செய்திருக்கிறது தமிழக அரசு. திமுக அரசின் விளம்பர செலவுகள் குறித்த அறிக்கை தற்போது வெளியாகியிருக்கிறது. 2022, 2023 ஆண்டில் சுமார் 80 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை விளம்பரத்திற்காக செலவிட்டுள்ளது திமுக அரசு. 2023, 2024 ஆண்டில் சுமார் 75 கோடி ரூபாய்க்கு விளம்பரத்திற்கு செலவு செய்த விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் விளம்பரத்திற்காக செலவிடப்பட்ட முழு விவரங்கள் RTIயின் மூலம் வெளியாகியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். விரிவான தகவல்களை பதிவு செய்க.
வணக்கம் நிவேதிதா. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விளம்பர செலவுக்கான விவரங்கள் முழுமையாக தற்போது வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் 2021-22 ஆண்டில் சுமார் 70 கோடி ரூபாய்க்கு அரசு விளம்பரம் செய்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. 2022-23 ஆண்டை பொறுத்தவரையில் 80 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை விளம்பரத்திற்காக திமுக அரசு செலவு செய்திருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசினுடைய செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பாக முதலமைச்சருடைய நிகழ்ச்சிகள், அரசினுடைய நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட அனைத்து நிகழ்ச்சிகளுக்கான விளம்பரங்கள் மற்றும் அரசு நிகழ்ச்சிகளுக்கான செலவு தொகையை செய்தி மற்றும் விளம்பரத்துறை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு ஆண்டும் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பாக விளம்பரத்திற்கு மட்டும் எவ்வளவு செலவு செய்திருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 3 ஆண்டுகளில் மட்டும் 200 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை திமுக அரசு விளம்பரத்திற்காக மட்டுமே செலவு செய்திருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக செய்தி நிறுவனங்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள், பத்திரிகை நிறுவனங்கள் மற்றும் யூடியூப் சமூக வலைதளங்கள் என பல்வேறு விதமான விளம்பரங்களுக்கு சுமார் 200 கோடி ரூபாயை திமுக அரசு கடந்த 3 ஆண்டுகளில் செலவு செய்திருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
திமுக அரசின் விளம்பர செலவுகள் குறித்த தகவல் தற்போது RTIயின் மூலம் வெளியாகியிருக்கிறது. 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் விளம்பரத்திற்காக செலவிடப்பட்டுள்ள செலவுகள் குறித்து RTIயின் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் அரசு நிகழ்ச்சிகளின் விளம்பர செலவுக்கான விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. 2021, 2022 ஆண்டில் சுமார் 70 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் மட்டும் செய்திருக்கிறது தமிழக அரசு. இதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 2022, 2023 ஆண்டில் சுமார் 80 கோடி ரூபாய்க்கு அதிகமான தொகையை விளம்பரத்திற்காக மட்டுமே செலவிட்டுள்ளது தமிழக அரசு. 2023, 2024 ஆண்டில் சுமார் 75 கோடியை விளம்பரத்திற்கு செலவு செய்த விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் விளம்பரத்திற்காக செலவிடப்பட்ட முழு விவரங்கள் RTIயின் மூலம் வெளியாகியுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் அரசு நிகழ்ச்சிகளின் விளம்பர செலவுக்கான விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. 2021, 2022 ஆண்டில் சுமார் 70 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் மட்டும் செய்திருக்கிறது தமிழக அரசு. 2022, 2023 ஆண்டில் சுமார் 80 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை விளம்பரத்திற்காக மட்டுமே செலவிட்டிருக்கிறது தமிழக அரசு.